கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளின் வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு வசனம் உங்களுக்காக வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 26ஆம் அதிகாரத்தினுடைய 28ஆம் வசனம். அப்பொழுது அகரிப்பா பவுலை நோக்கி, நான் கிறிஸ்தவன் ஆகிறதற்கும் கொஞ்சம் குறைய நீ என்னை சம்மதிக்க பண்ணுகிறாய் என்றான். பாருங்க, இங்கே ஒரு ராஜா பவுலைக்கு குறித்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றார். என்னன்னா, இன்னும் கொஞ்சம் விட்டால் நீ என்னை கிறிஸ்டியனாவே மாற்றிடுவ, அந்த அளவுக்கு உன்னுடைய பிரசங்கம் இருக்குது, உன்னுடைய வார்த்தைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இது என்ன சூழ்நிலை? இது நீங்கள் இதோடைய பின்புலத்தை நீங்கள் பார்க்கும் பொழுது, பவுல் கட்டுண்டவராக எருசலேமில் இருந்து செசரியாவுக்கு கொண்டு வரப்படுகிறார். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா செசரியாவில் ஃபஸ்ட்டு பேலிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிபதியின் கையில் பவுல் இருக்கிறார். அதன் பின்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெஸ்துன்னு ஒருத்தர் வராரு. இப்போ அகரிப்பா ராஜா. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருக்குமே பவுல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அற்புதமாய் பிரசங்கித்ததை பார்க்க முடியும். பாருங்க, ஒருவேளை பவுல், ஆண்டவரே நான் உங்களுக்காக தானே ஊழியம் செய்கிறேன், இவ்வளோ கட்டுகளும் இவ்வளோ உபத்திரவங்களும் இவ்வளோ பாடுகளும் எனக்கு எதற்கு, தொடர்ந்து இத்தனை நாள் நான் சிறையிருப்பில் இருக்கிறேனே, இவ்வளோ பேர் என்னை கொலை செய்யவும் என் மேலே குற்றஞ்சாட்டவும் என்னை தேடுகிறார்களே அப்படின்னு சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர் அதை செய்யலை. ஏன் அப்படின்னா பவுலுக்கு புரிகிறது, ரோமர் 8:28 படி தம்முடைய வாழ்க்கையில தமக்கு நடக்கிற எல்லாமே நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லி, அதனால தான் அவரால் அதை தைரியமாக எழுத முடிந்தது. பாருங்க, அப்போ இவ்வளோ கட்டுகளுக்குள்ள பாடுகளுக்குள்ள சிறையிருப்புக்குள்ள பவுல் இருக்கும் பொழுதும் அங்கே எண்ட் ரிசல்ட் என்ன நடக்குதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய எல்லா ரோம அதிகாரிகளுக்கும் தேவனுடைய இந்த சுவிசேஷம் பிரசங்கிக்கப்பட்டதை நீங்கள் பார்க்க முடியும், அறிவிக்கப்பட்டதை பார்க்க முடியும். அப்போது யாரை கொண்டு இந்த ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சுவிசேஷம் சொல்வது? அதற்காக தான் தேவன் பவுலை அந்த ஒரு வித்தியாசமான திட்டத்திற்குள்ள நடத்தினார் என்று நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில கூட நீங்க சொல்லலாம், என் வாழ்க்கையில அடி மேல அடி, உத மேல உத, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். ஒரு பக்கம் பிரச்சனைனா அதை நின்று சமாளிக்கலாம், எல்லா பக்கமும் பிரச்சனைகளே வந்து என்னை நெருக்குச்சு அப்படின்னா நான் என்னதான் செய்வேன், நான் இவ்வளோ நெருக்கப்படுகிறேனே, இவ்வளோ உபத்திரவம் எனக்கு ஏன் அப்படின்னு நீங்க அழுது கொண்டிருப்பீங்க அப்படின்னா, இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து தான் பேசுகிறார். அவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை என்ன அப்படின்னா, மிகப்பெரிய தேவ திட்டம் உங்க மேல இருக்கிறது. அந்த தேவ திட்டத்தின் பாதையில தான் நீங்க நடந்து கொண்டிருக்கிறீங்க. இது எல்லாம் ஒருவேளை யார் செஞ்ச தப்போ, என் முன்னோர் செய்த பாவமா, நான் செஞ்ச பாவமா, ஏதாவது சாபமா, அடி மேல அடி நான் வாங்குறேனே அப்படின்னு நீங்க யோசித்தீங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை வருகிறது. இது நீங்க செஞ்ச பாவமும் இல்லை, உங்க முன்னோர் செஞ்ச பாவமும் இல்லை, உங்க சாபமும் இல்லை. தேவனுடைய நாம மகிமைக்காக இந்த பாதையை நீங்க கடந்து கொண்டிருக்கிறீங்க. எப்படி பவுல் இந்த பாதையில ரொம்ப அற்புதமா அந்த சுவிசேஷத்தை எல்லா ராஜாக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் சொன்னாரோ, அதே போல நீங்களும் கடக்கிற இந்த பாதையில ராஜாக்களை போல அதிகாரிகளை போல ஒரு சிலரால் ஈஸியாக ரீச் பண்ண முடியாத எல்லைகளில் கூட நீங்க கர்த்தருடைய சுவிசேஷத்தை கொண்டு போவீங்க. நீங்க ஆண்டவருக்கு சாட்சியாக மாறுவீங்க. ஆண்டவர் சொல்றாரு இல்லையா, நானே தேவன் என்பதற்கு நீங்கள் எனக்கு சாட்சிகள் அப்படின்னு சொல்லி இவ்வளோ உபத்திரவத்திலையும் பாடுலையும் உங்களை நிற்க வைத்து உங்களை ஜெயிக்க வைத்து தேவன் காட்டுவார், அவரே தேவன் என்று சொல்லி. இஸ்ரவேல் ஜனங்களை பாருங்க, அவங்க யாருங்க? அவங்க ஆபிரகாமின் சந்ததி. அவங்க தலைமையில எங்க இருக்கு முற்பிதாக்களின் சாபம்? அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஆனாலும் கூட தேவன் 430 வருஷம் அவங்கள அடிமைத்தனத்துல நசுக்கவும் அவங்க ஒடுக்கப்படவும் தேவன் ஒப்பு கொடுத்தார். பார்க்கறதுக்கு எப்படி தெரியும், இந்த ஜனங்க என்ன பாவம் பண்ணாங்களோ, இவங்க முற்பிதாக்கள் என்ன தப்பு செஞ்சாங்களோ, பாரு இவங்க இப்படி அடிமைகளா இவங்க மாட்டிட்டு கஷ்டப்படுறாங்கன்றது போல தோணும். ஆனா தேவனுடைய மிகப்பெரிய திட்டம் அங்க நிறைவேறதை நீங்க பார்க்க முடியும். அதாவது முழு உலகத்திற்கும் இந்த கர்த்தராகிய தேவன் எவ்வளவு பெரியவர் என்பதை காட்டும்படி அந்த எகிப்தையும் எகிப்தின் ஜனங்களையும் 10 வாதைகளால தேவன் வாதித்து மிகப்பெரிய பிரமிப்பான அதிசயங்களை எல்லாம் அந்த ஜனங்களுக்கு செய்து அந்த ஜனங்களோடு தான் இருக்கிறேன் அப்படின்றத தேவன் காட்டி கொடுத்தார். அப்போ உபத்திரவத்தின் பாதை என்பது நிரந்தரம் அல்ல. ஆனா உபத்திரவத்தின் பாதையை கடந்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, தேவன் மிகப்பெரிய திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். அந்த முடிவுல மிகப்பெரிய மகிமையை பார்ப்பீங்க, இம்மையிலையும் மறுமையிலையும். எனவே உபத்திரவங்களை பார்த்து நீங்க கலங்காம, எதனால இதுன்னு தெரியலையேன்னு சொல்லி நீங்க தியங்கி கொண்டிருக்காம பாருங்க, எல்லா பிரச்சனைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு ரீசன் சொல்லிட்டு இருக்க மாட்டாரு. மா இந்த பிரச்சனைக்காக இதை அனுமதிச்சிருக்கேன், இதுக்காக இதுமா அப்படின்னு எல்லாத்துக்கும் அவர் நமக்கு ரீசன் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, எல்லாமே நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. நீங்க தேவனிடத்துல அன்பு கூறுகிற பிள்ளைகள் அப்படின்னா அப்போ எல்லாமே நன்மைக்கு எதுவாக நடக்குதுன்னும் போது நாம் என்ன செய்யணும்? அமைதியாக அந்த பாதையை விசுவாசத்துல கடக்கணும், அவ்வளவுதான். மீதி எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். அந்தந்த பாதையில உங்களை கொண்டு என்னென்ன செய்யணுமோ அதை தேவன் செவ்வையாய் செய்து முடிப்பார். ஆனா நாம என்ன பண்ணிடக்கூடாது தெரியுங்களா? எனக்கு மட்டும் தான் உபத்திரவம், எனக்கு மட்டும் தான் போராட்டம், ஆண்டவர் என்ன மட்டும் தான் கண்டுக்கல அப்படின்னு சொல்லி ஜெபத்தை நிறுத்துவதோ, தேவனுக்காக ஊழியத்தை செய்வதை நிறுத்துவதோ, சுவிசேஷத்தை பிரசங்கிப்பதை நிறுத்துவதோ செய்யக்கூடாது. அப்பதான் அது தப்பா மாறும். மற்றபடி நீங்க கடக்கிற உபத்திரவங்களை குறித்து உங்களுக்குள்ள குற்ற உணர்வு வர வேண்டாம், நீங்க பயப்பட தேவையில்லை. இது எல்லாம் மிகப்பெரிய மகிமைக்காக தேவன் செய்து கொண்டிருக்கிறார். நாம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பவுலின் வாழ்க்கையில நீர் அனுமதித்த எல்லா உபத்திரவங்களும் மிகப்பெரிய தேவ திட்டமாக இருந்தது. முடிவில் அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்கப்படவும் அநேகர் ரட்சிக்கப்படவும் அது ஏதுவாக இருந்தது. அப்படியே தகப்பனே, எங்க வாழ்க்கையிலையும் அப்பா நீங்க உபத்திரவங்களை அனுமதிக்கிறது உண்டு தகப்பனே. அவைகளை எல்லாம் நாங்க முறுமுறுப்பு இல்லாம தகப்பனே, நாங்க அவிசுவாசத்துக்குள்ள கடந்து போகாம உங்க நாமத்துக்கு மகிமையாய் அவைகளை சகிக்கவும் உங்க ராஜ்யத்தை கட்டவும் உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.